Decode the world unfiltered. Saudi அரேபியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் புதிதாக போடப்பட்டிருக்கு. இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் ரெண்டு நாடுகளுக்கு இடையில தானே அப்படின்னு நம்ம ஒதுங்கி இருக்க முடியாது. இந்தியாவும் கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம். அதை பற்றி தான் இன்னைக்கு டீகோட் பண்ணிருக்கிறோம். இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் இந்தியாவுக்கு பலவிதமான சவால்களை விடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன இந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்தலாம். சவுதி அரேபியா அதே போல பாகிஸ்தான் இவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒப்பந்தத்தில் சவுதி பிரதமர் முகமது பின் சல்மானும் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபும் கையெழுத்து போட்டிருக்காங்க. இந்த ஒப்பந்தத்துக்கு ஸ்ட்ராட்டஜிக் மியூச்சுவல் டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. பிரதமர் முகமது பின் சல்மான் அழைப்பின் பேரில் பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி ஆசிம் முனீர் அவரோட ஷெபாஸ் ஷெரீஃப் இவங்க சவுதிக்கு போகிறாங்க. இவர்கள் இருவரும் மேற்கொண்ட ஒப்பந்தத்தின்படி சவுதி அரேபியா அல்லது பாகிஸ்தான் மேலே தாக்குதல் நடந்துச்சு, வேறு ஏதாவது ஒரு நாடு தாக்குதல் நடத்துது அப்படின்னா அது இரு நாடுகளுக்கும் எதிரான தாக்குதலாக கருதப்படும் அப்படிங்கிறத அந்த ஒப்பந்தத்தினுடைய அடிப்படை. நேட்டோ நாடுகளுடைய பாதுகாப்பு ஒப்பந்தத்திற்கு நிகரான ஒரு உடன்படிக்கை இது அப்படின்னு பார்க்கப்படுது. இரண்டு நாடுகளுக்கும் இடையில ராணுவ ஒத்துழைப்பை மேம்படுத்தவும், ராணுவ பயிற்சிகள், தொழில்நுட்ப பரிமாற்றம், அது மட்டும் இல்லாமல் தாக்குதலை தடுக்கக்கூடிய கூட்டு நடவடிக்கைகள் போன்றவற்றை உள்ளடக்கியதாக இந்த ஒப்பந்தம் இருக்கு. பாகிஸ்தானுக்கு எதிரான இந்தியாவுடைய ஆபரேஷன் சிந்தூருடைய எதிரொலியா ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படுவதாக பரவலாக கூறப்பட்ட நிலையில அதனை சவுதி அரேபியா மறுத்திருக்கு. அடிப்படையில் சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் நீண்டகால ராணுவ உறவை வச்சிருக்கக்கூடிய நாடுகள். பாகிஸ்தான் ராணுவம் சவுதி அரேபிய ராணுவ வீரர்களுக்கு பயிற்சி அளிச்சிருக்குது. குறிப்பாக 1979ஆம் ஆண்டு நடைபெற்ற ஈரானிய புரட்சிக்கு பிறகு மேலும் இவர்களுடைய உறவுங்கிறது வலுப்பெற்றதாக இருக்குது. சவுதி அரேபியாவுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டுச்சுன்னா பாகிஸ்தான் தன்னுடைய ராணுவத்தை அனுப்பி உதவுவதற்கு தயாராக இருப்பதா பல சந்தர்ப்பங்களில் சொல்லியிருக்குங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல மேற்கோள் காட்ட வேண்டியிருக்குது, அதை ரீகால் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ இவங்க புதிய ஒப்பந்தம் போட்டிருக்காங்க இல்லையா, இந்த ஒப்பந்தம்ங்கிறது இதுவரைக்கும் வாய்மொழியாக இருந்த அந்த உறுதிப்பாடு இருக்கு இல்லையா, அதை ராணுவ உடன்படிக்கையாக முறைப்படுத்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ சவுதிக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது இந்தியா கவனிக்க வேண்டிய ஒன்றா, கவலை கொள்ளக்கூடிய ஒன்றா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். ஆனால் அப்படி இந்தியா கவலை கொள்ள தேவையில்லை அப்படின்னு சொல்றதுக்கும் பல காரணங்கள் இருக்கின்றன. இந்த ஒப்பந்தம் இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையில சில சவால்களை ஏற்படுத்தினாலும் எந்த உடனடி அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தாது. கடந்த சில ஆண்டுகளா இந்தியா சவுதி உறவுகள் வலுவான ஒரு கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். 2010ஆம் ஆண்டுல ரியாத் பிரகடனம் கையெழுத்தானதிலிருந்து ரெண்டு நாடுகளுக்கு இடையில வர்த்தகம், பாதுகாப்பு, அது மட்டும் இல்லாமல் எரிசக்தி துறைகளில் ஒத்துழைப்பு அதிகரிச்சிருக்குது. இப்போ கடந்த மே மாதம் நடைபெற்ற பஹல்காம் தாக்குதலை சவுதி கடுமையாக கண்டிச்சிருக்குங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பயங்கரவாதம் மனித குலத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் அப்படிங்கிறது தான் சவுதி அரேபியா அறிக்கையாக இருந்தது. அந்த நேரத்தில் பஹல்காம் தாக்குதலை ஒட்டி சவுதி வெளியிட்ட அறிக்கையுடைய அடிப்படையான கருத்தாக அதான் இருந்துச்சு.
இந்தியாவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையில சீரான உறவுக்கு இன்னொரு முக்கியமான காரணம்ங்கிறது எரிசக்தி. இந்தியா உலகத்தினுடைய மிகப்பெரிய எரிசக்தி நுகர்வோரில் ஒரு நாடு. சவுதி அரேபியாவுடைய கச்சா எண்ணெய் ஏற்றுமதிக்கு ஒரு நம்பகமான சந்தையா இந்தியா இது வரைக்கும் இருந்துட்டு இருக்குது. தன்னுடைய எண்ணெய் உற்பத்தியில் 13% இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்து சவுதி. சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் அதனுடைய பொருளாதாரம் எண்ணெய் ஏற்றுமதியை சுற்றி தான் இருக்குது. இதனால இந்தியாவை சவுதி எப்போதும் விட்டு கொடுக்க முடியாது, விட்டு கொடுக்காது அப்படிங்கிறது தான் பரவலான பார்வையாக இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அமைதிக்கு முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய நாடுகளில் முக்கியமான ஒன்று. ஆனாலும் தன்னுடைய இராணுவ பலத்தை தொடர்ந்து நவீனப்படுத்திக் கொண்டே வருகிறோம் நாம். இந்தியா சவுதி உறவுகள் பாகிஸ்தான் சவுதி உறவுகளை விட மிக ஆழமான மற்றும் பரந்த அளவில் இருக்கக்கூடிய ஒன்று அப்படிங்கிறது தான் ஜியோ பாலிட்டிக்ஸை உற்று நோக்கக்கூடியவர்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. பாகிஸ்தானுடைய பொருளாதார நிலை சர்வதேச அரங்கத்தில் அதனுடைய பலவீனம் மற்றும் சவுதி அரேபியாவுடைய எண்ணெய் பொருளாதாரத்தின் மீதான இந்தியாவுடைய முக்கியத்துவம் இதெல்லாம் சேர்ந்து இந்தியா கவலைப்பட தேவையில்லை என்பதற்கான முக்கிய காரணங்களாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஒப்பந்தம் குறித்து இந்தியா உன்னிப்பாக கவனித்து வருகிறது. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இது நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நடவடிக்கை அப்படின்னும் இதனுடைய விளைவுகளை இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்புக்கு ஏற்ப ஆராய்ந்து வருவதாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்தியா தன்னுடைய தேசிய நலன்களை பாதுகாப்பதற்கும் அனைத்து துறைகளிலும் விரிவான பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் உறுதியோடு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பாகிஸ்தானோட ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட போதிலும் இந்தியாவுடனான தன்னுடைய உறவு மிக வலுவானது அப்படின்னும் அது எந்த வகையிலும் பாதிக்கப்படாது அப்படின்னும் சவுதி அதிகாரிகள் தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க இந்த ஒப்பந்தத்துக்கு பிறகு. அது மட்டும் இல்லாமல் இந்திய இராணுவ வலிமை அப்படிங்கிறது ஒப்பீட்டளவில் நிகரற்றதாகவே இருக்குது. பாகிஸ்தானை விட கூடுதலான இராணுவ வலிமையோடு தான் நாம் இருந்துட்டு இருக்கிறோம். நம்முடைய நாடுங்கிறது இராணுவத்திற்கு செலவிடக்கூடிய தொகை அப்படிங்கிறது 6.89 லட்சம் கோடி. அதே நேரத்தில் சவுதி அரேபியாவும் கிட்டத்தட்ட அவங்களுடைய பட்ஜெட்டும் 6.9 லட்சம் கோடியாக இருக்குது. ரெண்டு நாடுகளுமே ஏறக்குறைய ஒரே அளவுக்கு இராணுவத்திற்கு செலவிடக்கூடிய நாடுகளாக இருக்கின்றாங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் 79,300 கோடி ரூபாயை மட்டும்தான் இராணுவத்துக்கு ஒதுக்குது. உலக அளவில் இராணுவ வலிமையில் பாகிஸ்தான் 12வது இடத்துலையும் சவுதி 24வது இடத்திலும் இருக்கின்றன. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 4வது இடத்துல இருக்குது. இது மூலமாக இந்திய இராணுவத்தினுடைய வலிமையை புரிந்து கொள்ளலாம் நாம. இந்த ஒப்பந்தம் என்பது நம்முடைய அரசினாலும் நம்முடைய வெளியுறவுத்துறையினாலும் கூர்ந்து கவனிக்கப்படக்கூடிய ஒன்றாக மாறி இருக்கிறது. அதே போல் நாம் அதுக்கான ஸ்ட்ராட்டஜிஸை ஒரு இந்த ஒப்பந்தத்திற்கு கையாள்வதற்கான ஸ்ட்ராட்டஜிஸையும் நாமளும் தொடர்ச்சியாக வெவ்வேறு வகையில் முன்னெடுத்து வருகிறோம் அப்படிங்கிறது இதில் கவனிக்க வேண்டிய ஒரு அம்சம்.